இப்பொழுதில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். சரியான இடத்தில் சரியான தருணத்தில் மிக சரியான செயல்கள் தானாக நடக்கும் என்பதற்கு இது ஒரு மிகச் சரியான எடுத்துக்காட்டாக எடுத்துக்கொள்ளலாம். தமிழ் தாயை வணங்கிவிட்டு இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிப்போம். தயவு கூர்ந்து அனைவரும் எழுந்து நிற்கவும். தமிழ் திருமிகு கயல்விழி விவேகானந்தன் அவர்கள் எழுதிய அந்த பாடலை இப்பொழுது ஒலிபரப்ப காத்துக் கொண்டிருக்கிறோம். அதை கண்டு ரசிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வாழும் வரை இயற்கை உன்னை அழிக்க விட மாட்டேன். காப்போமா பூமியை, காப்போமா, காப்போமா இயற்கையை காப்போமா. மரம்தானே வெறும் மரம்தானே என்று மனிதா நீ என்னை அழித்தாயே. காய் தந்தே கனி தந்தே அதையும் ஏனோ மறந்தாயே.
கடைசியாக பாடிய பாடல் பறவைக்கு கூடு கொடுத்தால்தான் மனிதா உனக்கே இங்கு கூடு நிற்கும் என்று சொல்லும் அளவுக்கு எளிமையான பாடல். அதாவது ரூட் டு ரூட்னு சொல்லலாம். எந்த இடத்துலயோ விட்டுட்டோம் நம்மோட வேற, மறுபடியும் நம்மை வேரை நோக்கி அழைத்து செல்வதில் இந்த விழா ஹெர்பல் பாத் பவுடரோட ஒரு இன்ட்ரோடக்டரி ஒரு விழாவாக இருப்பதில் A very warm welcome to our dear most actor Senthil sir. A very warm welcome to you, sir.
ஆ, இந்தா நீ போ.
அதனுடைய இதை உலகம் முழுக்க எடுத்துட்டு போறதுக்கோ இன்றைக்கு உலகம் தயாராக கிடையாது ஆக்சுவலாக. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால், இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான மருத்துவ முறைகளுடைய ஏற்றத்தாழ்வுகள் ஆக்சுவலாக. ஆனால் ஒரு சித்தால அவர் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி அதை வந்து அந்த மூலிகை பொடியை வந்து எல்லார்கிட்டையும் கொடுத்து பயன்படுத்தி பார்க்க சொல்லி ஒரு அழகான ஒரு விஷயத்தை இதனுடைய தன்மைகளை, ஏன்னா எத்தனை சோப்பு இருக்கு ஆக்சுவலாக, நூற்று கணக்கில் இல்லை ஆயிரக்கணக்கில் கூட சோப்போட வேல்யூ இருக்கிற அளவுக்கு சோப்புடைய விலை இருக்கு ஆக்சுவலாக. அப்படியேப்பட்ட இந்த காலகட்டத்தில் இன்றைக்கு மறுபடியும் ஒரு ஹெர்பல் பொடியை அவர் சொல்றாரு. அதை அறிவு சார்ந்த மக்களுக்கு மத்தியில அதை வெளிப்படுத்துறதுக்காக ஒரு விழா இது. நான் ஆஃப்டர் my PhD வந்து என்னுடைய ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னுடைய இன்வென்ஷன் ஆக்சுவலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல கண்டுபிடிச்சேன் ஆக்சுவலா இந்த மருத்துவ முறை. ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் பேட்டன் வாங்க முடியல ஆக்சுவலா. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னு சொன்னா, இது ஒரு மெத்தடாலஜி பேட்டன் அப்படின்னு சொல்லக்கூடியதுனால வந்து இதுக்கு இன்டர்நேஷனல் லெவலில் அலோடு கிடையாது அப்படின்னு சொல்லப்பட்டது. எனக்காக என்னுடைய பேட்டன் லாயர்ஸை வந்து நான் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ரெண்டாயிரத்தி பத்துல ஆர் கே திவான் அப்படிங்கிறவரை சந்திக்கிறதுக்காக எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கப்பட்டது. எனக்கு பதினஞ்சு நிமிடங்கள் தான் எனக்கு டைம் கொடுத்திருந்தாங்க. ஆனால் எனக்கிட்ட ஒன்றரை மணி நேரம் பேசினாரு ஆக்சுவலா என்னுடைய இன்வென்ஷன் என்ன அப்படிங்கிறதுக்காக. அது அதுக்கப்புறமேட்டு நான் ஹேண்ட் ரிட்டன் காப்பி கொடுக்க சொல்லி அதுக்கப்புறம் அது வந்து ஃபைல் பண்ணப்பட்டது. ரெண்டாயிரத்தி பத்துல ஃபர்ஸ்ட் ஃபைலிங் வந்து இந்தியா அனுப்பிச்சு, அதுக்கு அடுத்ததாக வந்து ரெண்டாயிரத்தி பத்துலயே எனக்கு ஃபர்ஸ்ட் பேட்டன் வந்து கிராண்ட் பண்ணது வந்து ஆஸ்திரேலியா கிராண்ட் பண்ணாங்க ஆக்சுவலா. இதை தொடர்ந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து சவுத் ஆப்பிரிக்கா கிராண்ட் பண்ணாங்க. ஓகே, அப்ப ஒரு பேட்டர்ன் கிராண்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லும் போது வந்து இதை நம்ம வந்து இதுக்குள்ள ஒரு கோர்ஸ் கொண்டுட்டு வந்து இதை உலகம் முழுக்க கரெக்டா எடுத்துட்டு போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் முயற்சி எடுத்தேன் ஆக்சுவலா. இது எதற்காக சொல்றேன் அப்படின்னு சொல்லி கேட்டால், எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் நீங்க எப்படி அசிங்கப்படுத்தப்படுவோம் அப்படிங்கிறதுக்காக பதில் சொல்றாங்க. ஒரு மெடிக்கல் யூனிவர்சிட்டியில பேசும்போது அவங்க ஒரு பதில் சொன்னாங்க, ஆமா இவர் வந்துட்டாரு இப்ப எல்லாத்தையும் தலைகீழா மாத்திடுவாரு அப்படின்னாங்க. இதை உடனே இப்ப செஞ்சுட்டா இதாயிடும், அப்ப காலேஜ்ல இழுத்து முடியல அப்படின்னு சொல்லப்படுது. வைஸ் சான்சலர் எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவர். ஆனா உட்கார்ந்து இருக்க எத்திக்கல் கமிட்டி வந்து மெடிக்கல் டாக்டர்ஸ் ஆக்சுவலா பயங்கர ஷாக்கிங்கா இருந்துச்சு. ஒரு இன்வென்ஷனு பேட்டன் வாங்கியிருக்கேன், ஆஃப்டர் the pattern தான் இவங்க கிட்ட வந்து கரிக்குலம் கொடுக்குறேன். ஆனால் கரிக்குலம் கொடுத்ததுக்கு அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, ஓ இவர் வந்துட்டார் அப்படின்னு. அப்ப நான் விசி கிட்ட ஒரு பர்மிஷன் கேட்டேன், சார் ஒரு வார்த்தை பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு. பேசுங்க டாக்டர் அப்படின்ட்டு. நான் ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், சப்போஸ் இங்க உட்கார்ந்துருக்கவங்க அந்த அந்த இதுல இருக்கவங்கள நீங்க எல்லாருமே வந்து கோல்டு மெடலிஸ்ட் ஆக்சுவலா டாக்டர்ஸ், உங்களுடைய பேஷண்ட்டுக்கு அத்தனை பேர்த்துல இருந்து ஒரு அஞ்சு அஞ்சு பேஷண்ட்டை கூப்பிடுங்க. இந்த இடத்துலயே மருந்தே இல்லாமல் ஒரு சில அந்த பேஷண்ட் அஞ்சு பேர்த்துல ஒரு முப்பது டு நாற்பது பர்சன்ட் மாற்றத்தை இந்த இடத்துல உண்டு பண்ணிட்டு அப்படின்னு சொன்னா நீங்க எல்லாம் சர்டிபிகேட் கீழே வச்சிருக்கீங்களான்னு கேட்டேன் ஆக்சுவலா. அப்படி வைக்கல அப்படின்னு சொன்னா, நான் செய்யல அப்படின்னு சொன்னா நான் சர்டிபிகேட் கீழே வைக்கிறேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் பதில் சொன்னேன் நானு, இதுதான் சேலஞ்சு, ஆனா நான் சேலஞ்ச் பண்றதுக்காக இங்க வரல, என்னுடைய சிஸ்டம் என்ன அப்படிங்கிறத உங்ககிட்ட சொல்றதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏஞ்சி வந்துட்டேன் ஆக்சுவலா. இது எதுக்காக சொல்றேன் அப்படின்னு சொல்லி கேட்டால், ஒரு காப்புரிமை பெற்றதுக்கு அப்புறமேட்டும் ஏற்பட்ட அவமானங்கள் என்ன அப்படிங்கிறதுக்காக தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக. இப்படிதான் உலகம் இருக்கு ஆக்சுவலா. இதை தாண்டி ஒவ்வொரு காலகட்டத்தை கடந்திருக்கு. இன்னைக்கு முப்பதாவது வருஷம் என்னுடைய ட்ரீட்மெண்ட் ஆக்சுவலா. நாலு லட்சம் பேஷண்ட்டுக்கு மேல பார்த்திருக்கேன் ஆக்சுவலா.
எனக்கு மூணு பேட்டன் இருக்கு. இந்தியா பேட்டன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கிராண்ட் பண்ணாங்க. ஆக்சுவலா அந்த பேட்டன் கிராண்ட் பண்றதுக்கு முன்னாடி ஆர்குமெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது கொஞ்சம் கொஞ்சம் ஆர்குமெண்ட் கிடையாது. வந்து கவர்மெண்ட் சைடுக்கும் எங்களுக்கும் ஆக்சுவலா பேட்டன் ஆபீஸ்க்கும் எங்களுக்கும் இடையில. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டால், ஒரு இன்வென்ஷன் பத்தி அந்த டைட்டில் வந்து அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, it is already existing அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராண்ட் ஆபீசர் சொல்றாரு. பயங்கர ஷாக்கிங்கா இருந்துச்சு. எனக்கு ரிட்டர்ன் காப்பி கொடுத்துருந்தாங்க, இந்த மாதிரி சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. படிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொன்னாங்க, அவர் ஒழுங்கா படிச்சு பார்க்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டால், நான் பேசிட்டு இருக்கிறது ஒரு மெத்தடாலஜி பத்தி பேச்சு, அவங்க பேசுறது மிஷினை பத்தி பேசுறாங்க அப்படிங்கிறதுனால. அதுக்கப்புறம் ஆர்குமெண்ட் போனுச்சு. அதுக்கப்புறம் ஃபைனலா ஒரு கிராண்ட் கிடைச்சிச்சு. ஆனால் என்னுடைய இன்வென்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது நூத்தி தொண்ணூத்தி ஏழு ப்ரையாரிட்டியில வந்து இன்டர்நேஷனல் ஃபைல் ஆன ஒரு ஃபைலிங். ஆக்சுவலா பிசிடி அப்படிங்கிற கவுன்சில்ல நூத்தி ஐம்பத்தி எட்டு கண்ட்ரிஸோட பேனல் எனது ஃபைல் ஆனது. ஆனால் இவர்கள் இந்தியாவில கிராண்ட் பண்றதுக்காக ட்ரை பண்ணது என்னன்னு சொல்லி கேட்டா, ஒரே ஒரு இதுக்கு தான் கிராண்ட் பண்ண முடியும் உன்னுடைய ப்ரையாரிட்டிக்காக அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. அப்படிதான் சொன்னாங்க. நான் சொன்னேன், இது இது எப்படி அநியாயமா இருக்குது அப்படின்னு கேள்வி கேட்டேன். இல்ல இல்ல வேற வழி கிடையாது. என்னுடைய பேட்டன் ஒரே ஒரு வார்த்தை சொன்னாரு, நீங்க இந்த ஒரு ட்ரிப் மட்டும் அலோவ் பண்ணுங்க, இந்த பேட்டன் கிராண்ட் அவுட் அப்படின்னாரு. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டா, இந்தியன் ஹிஸ்டரியிலேயே ஃபர்ஸ்ட் பேட்டன் ஹோல்டர் நான் ஆக்சுவலா. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறுல இருந்து பேட்டன் ஆபீஸ் இங்க இந்தியாவில இருக்கு. ஆனால் இந்த மெத்தடாலஜிக்காக பேட்டன் இது வரைக்கும் இந்தியாவில் அலோடு கிடையாது. நான் தான் ஃபர்ஸ்ட் பேட்டன் ஹோல்டர். இந்தியாவில மட்டும் கிடையாது, இன்டர்நேஷனல் லெவல்ல. அப்ப இதை அலோவ் பண்ண அப்படின்னாரு. ஆனால் சரின்னு சொல்லிட்டு ஒரு, ஏன்னா என்னுடைய லாயர் பேசுறாரு, நான் வேற பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லையே அப்படிங்கிறதுக்காக ஓகே அப்படின்ட்டேன். ஆனா கிராண்ட் கிடைச்சிருச்சு. எப்படி கிராண்ட் கிடைச்சிருச்சு தெரியுங்களா? என் system for monitoring five element pulse சொல்லிட்டு நான் எது எதெல்லாம் கண்டுபிடிச்சனோ, இதெல்லாம் இனிமேட்டு எதெல்லாம் இருக்க போதோ அத்தனைக்கும் சேர்த்து கிராண்ட் அனுப்பிச்சது. ஒரே ப்ரையாரிட்டி தான். ஆனால் அந்த ஒரு ப்ரையாரிட்டிக்குள்ளாரியே என்ன ஆயிடுச்சு, அத்தனையும் கிளப் பண்ணி ஒரே ஒரு பேட்டர்னாக கிராண்ட் ஆனிச்சு. சரிங்களா? இது அத்தனைக்கும் இப்ப எதுக்காக இந்த இத்தனையும் உங்ககிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லி கேட்டால், இந்த மாற்று மருத்துவ முறைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா மருத்துவ முறைகளையும் இவர்கள் ஒதுக்கி வைக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு நிறைய வேலைகள் செய்யறாங்க. அப்படிங்கிறதுனால இன்றைக்கு இவ்வளவு பேர் பக்கபலமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, அந்த பக்கபலமாக இருந்து ஒரு சிஸ்டத்தை உலகம் முழுக்க எடுத்துட்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் டாபிக்கே பேசுறேன். சரி, நான் ஒரு கரிக்குலம் எழுதி கொடுத்து கரிக்குலம் வந்து ஒரு யூனிவர்சிட்டி அக்செப்ட் பண்ணிக்கிச்சு. ஆனா அக்செப்ட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு கேட்டா, இது ரிலேட்டட் மெடிக்கல் கோர்ஸ் அப்படின்னு சொன்னான். எப்படி syndicate, senate approved, higher education approved, எல்லா அப்ரூவ்டும் கிடைச்சதுக்கு அப்புறமேட்டு என்ன பதில் சொல்லப்படுது?
இது ரிலேட்டட் டு மெடிக்கல் கோர்ஸ் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அந்த மாதிரி இந்த உலகம் இருக்கு அப்படிங்கும்போது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல முதன்முறையாக நான் வந்து டயபெட்டிக்கை ஆன் the spot குறைச்சி காட்டுறேன். இது என்னுடைய வேர்ல்ட் ரெக்கார்ட் ஆக்சுவலா. இது இல்லாம எனக்கு மூணு வேர்ல்ட் ரெக்கார்டு ஆக்சுவலா இருக்கு. அதாவது இது வரைக்கும் ஒரு நான் மெடிசன் ட்ரீட்மெண்ட் சைட்ல ஒரு இன்வென்ஷனை யாரும் ஒரு பேஷண்டை டயக்னோஸ் பண்ணிட்டு ஆன் the spot ஒரு டயபெட்டிக்கை குறைச்சி காட்ட முடியாது. இது வரைக்கும் குறைச்சது கிடையாது. அலோபதி டாக்டர்ஸே செய்ய முடியாது. ஏன்னு கேட்டா இன்ஜெக்ஷன் பண்ணாலும் எவ்வளவு நேரம் ஆகும் சொல்ல முடியாது, மாத்திரை போட்டாலும் எவ்வளவு நேரம் ஆகும் சொல்ல முடியாது. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல அறுபத்தி நாலு மில்லிகிராம் குறைச்சி காட்டிருக்கேன். அதுதான் என்னுடைய ரெக்கார்டு ஆக்சுவலா. அந்த ரெக்கார்டுக்கு அப்புறமேட்டு தான் என்னை திரும்பி பார்க்கக்கூடிய நிலைக்கு வேற லெவலுக்கு வந்தாங்க ஆக்சுவலா. ஆனா இதுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா என்னுடைய டாக்டர்ஸ் இருக்காங்க. ஏன்னா என் கூட என்கிட்ட வந்து ஒரு டாக்டர் கார்த்திகேயன் இருந்தாரு. அவர் என்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்தவர், அவர் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆக்சுவலா. அவர் தான் என்னை கைட் பண்ணியிருந்தாரு. என்னன்னு சொல்லி கேட்டா, நீங்க பிளட் லெவல்ல மாத்தி காட்டுவீங்க இமீடியட்டா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அடிப்படையில நான் நான் கியூரபிள் டிசீஸ் என்னெல்லாம் இந்த உலகத்தில் இருக்கின்றதோ, அன்னோன் காசுங்கிற பேர்ல என்னெல்லாம் இருக்குதோ, அது அத்தனைக்கும் நாடி பார்க்கக்கூடிய முறை என்னுடைய கண்டுபிடிப்பு. அதை மட்டுமல்ல, அது உடம்புக்குள்ளாலேயே அதுக்குள்ள சக்திகள் இருக்குது. அந்த சக்திகளை எப்படி சமநிலைப்படுத்த முடியும் அப்படிங்கிற என்னுடைய கண்டுபிடிப்பு. அதை வைத்து தான் நீங்க ட்ரீட்மெண்ட் பண்றாங்க, சரிங்களா? அதனால வாய்ப்பு கொடுத்தவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சாருக்கு, விவேகானந்த் சாருக்கும். அப்படிதான் இங்க உணவுகளை பத்தி ஒரு அழகான வார்த்தை எழுதிருக்காங்க. உலகில் உள்ள உயிர் நிச்சயமாக நன்றிதான். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, இந்த உணவு அப்படின்னு சொல்லக்கூடியது ஒன்று இல்லை அப்படின்னு சொன்னா நம்மளுடைய நம்ம சர்வைவ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று இல்லை. அதனால மரங்கள் மட்டுமல்ல, நீரையும் காற்றையும் சகலத்தையும் எப்படி பாதுகாக்கிறது அப்படிங்கிறத அடுத்த தலைமுறைக்கு நீங்க எடுத்துட்டு வரணும் அப்படிங்கிறது தான். அதுக்காக நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you. நன்றி.
ஆங்கிலத்தில் மூளைனா பிரெயின்னு சொல்லிடுவாங்க, இதயம்னா ஹார்ட்னு சொல்லிடலாம், ஆன்மானா கூட சோல்னு சொல்லிடுவாங்க. மனசுங்கிற வார்த்தைக்கு ஆங்கிலத்துல ஈடான ஒரு ஆங்கில வார்த்தை கிடையாது. ஏன்னா மனம் என்ற அந்த ஒரு கான்செப்ட் தமிழனுக்கும் பாரதத்துக்கும் உண்டான கான்செப்ட். அந்த மனசை ரொம்ப நிம்மதியா வைத்துக் கொள்ள அன்றாடம் வாய்விட்டு சிரியுங்கள். அந்த மனசை நிம்மதியா வச்சுக்க நம்ம எல்லாம் சிரிக்க வைத்த திருமிகு செந்திலையா அவர்களை ஓரிரு வார்த்தை.
இங்கே வந்து இங்கே வந்திருக்கும் பெரியவர்களே மற்றும் சங்கர் ஐஏஎஸ் அகாடமிக்கு வந்திருக்கும் மாணவ மாணவிகளே, அந்த சங்கர் அகாடமிக்கு எனது வாழ்த்துக்கள். இங்கே ஆராய்ச்சி ஜிஎம் கவர்னர் சஞ்சீவி அவர்களே, இங்கே ஆதி ஜோதி பாபு அவர்கள் பக்கத்தில் இருக்காரு. அவர்கள் அவருக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன். இவர் ஆறு மணி வர சொன்னாரு, நான் ரெண்டே நாள் தான் போனேன். அப்புறம் ஓடி போயிட்டேன். இப்பதான் பார்க்குறேன். இன்னும் ஒரு அடுத்த வாரம் வந்துடுவேன். அப்புறம் லயன் சிவசாமி அவர்களே, தட்சிணாமூர்த்தி அவர்களே, ஏர்போர்ட் விவேக் அவர்களே, உங்க பேருமா கயல்விழி அவர்களே, அம்மா பத்மா பத்மாபுரி அவர்களே, இங்கே வந்திருக்கும் அத்தனை பெரியவர்களே வணக்கம். எனக்கு வந்து ரொம்ப பேச தெரியாது. இந்த கவிஞர் மாதிரி ஒருத்தர் வாக்கி பண்ணாரு, அவர் மாதிரி பேசுறது தெரியாது எனக்கு. ஆமா, வக்கீல் வக்கீல் கமாண்ட் அடிக்காது. இப்ப புத்தூர் பக்கத்துல நடிச்சுக்கிட்டு இருந்தேன். விவேக் அவர்கள் வந்து இங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. அதே மாதிரி நைட்டு வந்துட்டேன். உங்களை பார்க்கறது ரொம்ப மகிழ்ச்சி. உழவர் துடி, உழவுன்னா உழவு இல்லைன்னா நம்மளுக்கு சோத்துக்கு பஞ்சம்தான். இப்ப வயலை பூரா பிளாட் போட்டு அடிச்சு வித்துக்கிட்டு இருக்காங்க. ஆமா, இயற்கையில் இப்ப எல்லாம் செயற்கை. வீடு வேணும்னா ஒரு அட்டையை போட்டு மறைக்கிறாங்க, அது வீடா கேட்கறாங்க. செங்கல் இதுக்கெல்லாம் கிடைக்கிறது இல்லை, எதுவுமே கிடைக்கிறது இல்லை. இப்படி இந்த குருவியை பத்தி இதுல போட்டாங்க, அருமையா இருந்தது. செல்லு டவர் செல்லு டவர் வந்து எல்லாம் அழிஞ்சு போச்சு. அப்போ செல்லை எல்லாரும் வச்சு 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 வந்தாங்க. செல்லு டவர் ஏற்கனவே குருவியெல்லாம் வாழ்றான். என்ன செய்யறது? அங்கே சில காடுகளை தான் பார்க்க முடியும். சிட்டுக்குருவி எங்க வீட்டுக்கு இந்த செல்லு வர்றதுக்கு முன்னாடி அவ்வளோ வரும். ஒரு மைனா கூட வர மாட்டேங்குது. இப்ப எல்லாம் அழிஞ்சு போச்சு. அதனால சொன்ன மாதிரி இயற்கையை நம்ம விட போவோம், செயற்கையை ஆடி போவோம். அதே மாதிரி இங்கே நிறையா பேசலாம். என் தொண்டை வேற சரியில்லை. அங்கே இங்கே தண்ணியை குடிச்சிட்டு இருந்தேன்னா தொண்டை கடி தொண்டை கடி பிடிச்சி. அதனால என் படங்கள்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், எப்பவும் நடிச்சுக்கிட்டு தான் இருப்பேன். உங்களுடைய ஆசீர்வாதம் தான் எப்பவும் நடிச்சுக்கிட்டு இருப்பேன். இவருக்கு என்னன்னா என்னன்னா எந்த வியாதியும் கூட குணப்படுத்துவார். நான் பார்த்துருக்கேன், எந்த வியாதியும் குண அண்ணா நகர் தான், இங்கே தான் இருக்கு. ஒரு நாள் போய் பாருங்க, அருமையாக ட்ரீட்மெண்ட் இருக்கும். யாரும் கஷ்டப்படுத்த மாட்டாரு, சும்மா பஞ்சு பண்ணுவார். அதுக்கேற்ற இதெல்லாம் பண்ணுவார். நாங்கள் போய் கண்டிப்பாக ஒரு தடவை பாருங்க. ஆமாம், அப்புறம் இந்த அப்புறம் இந்த பொடி வாங்கி சஞ்சீவி அவர்கள் கொடுத்தாருங்க. அருமையா இருந்தது. நான் அதை போட்டு குளி குளிச்சுக்கிட்டு இருக்கேன். குளிச்சுக்கிட்டு இருந்தா ரொம்ப இளமையா இருக்கு. இதை இதை போட்டு குடிச்சா சுருக்கங்கள்லாம் வராது. சுத்தம் நல்லா ஒரு தெம்பு இருக்கு. நான் பார்த்தேன், ஒரு ஒரு ப பதினஞ்சு நாள் போட்டு குடிச்சிருக்கேன். நல்லா இருக்கு, ஒரு ஆக்சிஜன் மாதிரி இருக்கு. அதே மாதிரி இந்த பொடியும் மட்டும் ஏதோ தயாரிக்காருன்னு நினைக்கிறேன். அந்த அரிசி அரிசி இயற்கை அரிசி எல்லாம் பரவ கருப்பு கவுனி, வெள்ளை கவுனி, மஞ்சள் கவுனி எல்லாம் போட்டு அரிசி சாப்பிடுங்க. அதனால இந்த நிறுவனம் நிறுவனம் வளர்வதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
A very big round of applause for our chief guest. Thank you, sir. Thank you very much. Thank you for gracing the occasion.